கள்ளக்குறிச்சியில் அரங்கேறி இருக்கிற கள்ளச்சாராயம் விஷயம்தான் இப்போ ஒட்டுமொத்த நாட்டு மக்களையுமே கொலை நடுங்க வச்சிருக்கு. இறப்பு எண்ணிக்கையானது 52 தாண்டிய நிலையில ஏற்கனவே அதிர்ச்சியில இருக்கிற நமக்கு அடுத்தடுத்த அதிர்ச்சியை ஏற்படுத்தி பகீர் கிளப்புற அளவுக்கு சிபிசிஐடி நடத்திய விசாரணையில பதற வைக்கிற பல திடுக்கிடும் உண்மைகள் வெளியாகி இருக்கு. இவ்வளவு விஷயங்கள் நடந்திருக்கா அப்படிங்கிற மாதிரி தான் ஒவ்வொரு செய்திகளும் பதற வச்சுட்டு வந்துட்டு இருக்கு. இந்த கள்ளக்குறிச்சி விவகாரத்துல கண்ணுக்குட்டி என்கிற கோவிந்தராஜ் அப்படிங்கிறவரையும் இவருடைய மனைவி விஜயா, இவருடைய சகோதரர் தாமோதரன், இன்னொரு ஒரு முக்கியமான அக்யூஸ்டான சின்னதுரையை இப்ப போலீசார் கைது செஞ்சிருக்காங்க. இவங்க சமீபத்துல காய்ச்சிய கள்ளச்சாராயத்துக்கு சின்னதுரை தான் திருட்டுத்தனமா மெத்தனால் வாங்கி கொடுத்திருக்காரு. இவர் தான் எல்லா இடங்களுக்கும் மெத்தனால் சப்ளை செஞ்சுட்டு இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. கோவிந்தராஜ் கள்ளச்சாராயம் காய்ச்சும் போது மெத்தனால்ல இருந்து கெட்டு போன வாடை வந்திருக்கு. இதை சின்னதுரைகிட்ட தெரிவிக்கும் போது அது கெட்டு போகல அப்படின்னு இது புதிய உயர்தர மெத்தனால் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சாராயத்தை கலக்க சொல்லியிருக்காரு. அதன் பிறகுதான் கோவிந்தராஜ் வந்துட்டு எல்லா கள்ளச்சாராயத்திலையும் அந்த கெட்டு போன மெத்தனால அதிக அளவுல கலந்திருக்காரு. அதனுடைய விளைவு தான் இப்போ விஷ சாராயத்தை குடிச்ச எல்லாரும் கொத்து கொத்தா இறந்துட்டு இருக்காங்க. இத ஒரு நபர் 50 மில்லி குடிச்சாவே மரணத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிற நிலையில ஒரு ஒரு நபர்களும் ஒரு பாக்கெட்ல இருந்து 3 பாக்கெட் வரையும் தாறுமாறா கள்ளச்சாராயத்தை குடிச்சிருக்காங்க. சிலர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில இன்னும் சிலர் வந்துட்டு வெளியே தெரிஞ்சா அசிங்கமாயிரும் அப்படின்னு நமக்கு ஒண்ணும் பண்ணாது அப்படின்னு வீட்லயே இருந்திருக்காங்க. உடனே அட்மிட் ஆனவங்களே உயிரிழந்த நிலையில வீட்டுல இருந்தவங்களுடைய நிலைமையை பத்தி நம்ம சொல்லவே தேவையில்லை. அப்படிதான் இன்னைக்கு கொத்து கொத்தா மரணங்கள் ஏற்பட்டிருக்கிறது மட்டும் இல்லாம இன்னும் 100க்கும் மேற்பட்டவங்க மோசமான நிலையில மருத்துவமனையில சிகிச்சை பெற்று வந்துட்டு இருக்காங்க. இதுல மருத்துவர்கள் சொல்லியிருக்கிற அதிர்ச்சியான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இதுக்கு எந்த ஒரு சிகிச்சையும் பலனளிக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்படின்னா எல்லாருக்கும் மரணமா அப்படிங்கிற மாதிரி தான் ஒவ்வொரு விஷயமும் அதிர்ச்சியை ஏற்படுத்திட்டு வந்துட்டு இருக்கு. போலீசார் நடத்திய விசாரணையில சாதாரண கண்ணுக்குட்டி அப்படிங்கிற பேரை வச்சுக்கிட்டு இன்டர்நேஷனல் லெவல்ல இவர் பல வேலைகள் பார்த்தது தெரிய வந்திருக்கு. ஹை கிளாஸ், லோ கிளாஸ்னு 3 வகையான கள்ளச்சாராயத்தை காய்ச்சி தமிழ்நாடு முழுக்க சப்ளை செய்யறதா சொல்லப்படுது. அருகில் இருக்கிற கல்வராயன் மலை அப்படிங்கிற பகுதியில யாருக்குமே தெரியாம மறைமுகமா இந்த எல்லா வேலைகளும் நடக்கிறதா போலீசார் விசாரணையில தெரிய வந்திருக்கு. இன்னும் சொல்லணும் அப்படின்னா கண்ணுக்குட்டி அவரை பத்தி ஒரு ஒருத்தரும் வாயை திறக்கவே பயப்படுறதா சொல்லப்படுது. ஆளு பார்க்க டம்மியா இருந்தாலும் இவரை பத்தி தகவல் தெரிவிக்க யாருக்குமே தைரியம் இல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அந்த அளவுக்கு கோவிந்தராஜ் வந்துட்டு எல்லாத்தையும் தன்னோட கண்ட்ரோல்ல வச்சிருந்திருக்காரு. ஒரு சொட்டு குடிப்பழக்கமே இல்லாத ஒரு நபர் வந்துட்டு 50க்கு மேற்பட்டவங்களுடைய உசுரை எடுத்திருக்காரு. இப்போ தமிழக மக்கள் எல்லாரும் இவரை சும்மா விட்டுறக்கூடாது அப்படின்னு இவருக்கு தகுந்த பாடம் புகட்டி இவரை வெளியேவே விடாம இவருக்கு மிக கடுமையான தண்டனை கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி பலரும் அவங்களுடைய கோரிக்கையை முன் வச்சிருக்காங்க. இந்த சம்பவத்தை பத்தினா உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற செய்திகளை தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.